உங்கள் வாழ்க்கை துணை எப்போதும் அழுகிறாரா? இதுதான் காரணம். திருமண வாழ்க்கையில் சிலர் அடிக்கடி அழுவதை கவனித்திருக்கலாம். கணவர் அல்லது மனைவி எப்போதும் கண்களில் கண்ணீர் வைத்திருப்பது உங்களுக்கு கவலையாக இருக்கலாம். ஆனால் அதன் பின்னால் ஆழமான காரணங்கள் இருக்கும். ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட உணர்வுகள், மனநிலைகள், விருப்பங்கள் வேறுபடுகின்றன. அதனால் சிலர் எளிதில் உடைந்து அழுகிறார்கள். அமெரிக்காவின் ஆங்ஸைட்டி அண்ட் டெப்ரெஷன் அசோசியேஷன் கூறுவதுபடி, கவலை கோளாறுகள் உலகில் மிகவும் பொதுவான மனநல பிரச்சனைகளில் ஒன்று. இது போன்ற சூழ்நிலைகளில் ஒரு நிபுணர் அல்லது ஆலோசகரின் உதவி அவசியம். இப்போது ஒருவர் அடிக்கடி அழுவதற்கு காரணமாக இருக்கும் ஆறு முக்கிய அம்சங்களை பார்ப்போம். ஒன்று. உணர்ச்சி நிரம்பிய மனநிலை. மிகவும் உணர்ச்சி வசப்பட்டவர்கள் சிறிய விஷயத்திற்கே உடைந்து விடுவார்கள். அதிக எதிர்பார்ப்புகள் நிறைவேறாத போதும் அவர்கள் துக்கத்தால் அழுவார்கள். சிலர் தங்களுக்குள் பல விஷயங்களை தாங்கிக் கொள்ளும் பழக்கத்தால் கூட அழ ஆரம்பிப்பார்கள். இரண்டு. பச்சாதாபம் எம்பதி. சிலர் தாங்கள் அனுபவிக்காத சூழ்நிலைக்கும் அழுவார்கள். அருகில் இருக்கும் ஒருவரின் வேதனை கண்ணீரை அவர்கள் பிரதிபலிப்பார்கள். இது மனிதர்களில் உள்ள இயல்பான உணர்வு திறன். மூன்று. நினைவுகள் தூண்டுதல். ஒரு படம், பாடல் அல்லது சம்பவம் அவர்களின் பழைய நினைவுகளை தூண்டலாம். அந்த நினைவுகள் மனதை உருக்கியதால் திடீரென அழத் தொடங்குவார்கள். நான்கு. அதிக உணர்திறன் நியூரலாஜிக்கல் ரீசன். சிலரின் மூளை உணர்ச்சிகளை அதிகமாக பதிவு செய்யும். அதனால் சிறிய சம்பவங்களுக்கே அவர்கள் பெரிய உணர்வுடன் எதிர்வினை கொடுப்பார்கள். இதுவே அதிகமாக அழுவதற்கான காரணமாக மாறும். ஐந்து. கவலை மற்றும் மனச்சோர்வு. ஆங்ஸைட்டி டிஸார்டர் அல்லது மனச்சோர்வு காரணமாகவும் ஒருவர் அடிக்கடி அழலாம். இது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. இப்படிப்பட்ட சமயங்களில் ஒரு மனநல நிபுணரை அணுகுவது அவசியம். ஆறு. கோபத்தின் வெளிப்பாடு. சிலர் கோபத்தை வெளியில் காட்டாமல் உள்ளுக்குள் தாங்கிக் கொள்வார்கள். கத்தவோ சண்டையிடவோ செய்யாமல் அதையே கண்ணீரால் வெளியிடுவார்கள். இதனால் அவர்கள் அடிக்கடி அழும் பழக்கத்துடன் இருப்பார்கள். முடிவு. அடிக்கடி அழுவது பல காரணங்களால் நடக்கும். அதை புரிந்து கொண்டு தேவையான சமயத்தில் மனநல ஆலோசனையை பெறுவது மிக முக்கியம். அன்பும் புரிதலும் தான் உறவை சீராக வைத்திருக்க உதவும்.